முப்பது கோல்டோட ஒன் ஹவர் செல் ப்ரொஜெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளோட விஐபி சேனலில் ஒரு செல் கால் கொடுத்த காரணத்தினால. ஸோ மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு டபுள் டாப் கிரியேட் பண்ணிட்டு மார்க்கெட் நல்லா ஒரு ஃபாலோ இருந்துச்சு. ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்ல நமக்கு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஸோ கோல்டு பொறுத்தளவுக்கு முதல் டார்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொன்று, லேட்டராக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறத ஒன் is one ரேஷியோவில் டூ சிக்ஸ் த்ரீ ஃபைவ் அப்படிங்கிறத வச்சிருக்கோம். இப்போ என்ன ரீசனல் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆக போகுது அப்படின்னா கோல்டு அண்ட் ஃபிபோ ரீட்ரேஸ்மெண்டான zero point six eight obey பண்ணிட்டு இந்த இடத்துல நமக்கு இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால கரெக்டாக இந்த இடத்துல விக் ஃபார்ம் ஆகிட்டு நல்லா ஒரு ஃபாலோ ஆகிட்டு இருக்கு. அந்த அடிஷனலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வழக்கம் போல் ஸ்டொக்காஸ்டிக்கும் சரி ஆர்எஸ்ஐயும் சரி நல்லா ஒரு செல்லிங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கு. ஓவர் பாட் ஆகி எண்பது கீழே நல்லா ஒரு செல்லிங் டவுன் ப்ரெஷரில் இருக்குது. அந்த ஆர்எஸ்ஐ ஃபோர்டீன் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பது கீழே இருக்கிறதுனால ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்ல நம்ம ஒரு செல் ட்ரெண்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ ஓவராலாக கோல்டு பொறுத்தளவுக்கு நல்லாவே ஃபாலோ ஆகிற சான்சஸ் இருக்குது. அந்த தென் இதோட அப்டேட் சொன்னோம், இதோட சிக்னல்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம விஐபி சேனல் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த இப்போ தான் முதல் முறையாக வீடியோஸ் பாருங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த நீங்கள் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு யூனிவர்சிட்டி பெஸ்ட் பிரைஸில் பையிங்கும் மட்டும் செல்லிங் பண்ணிச்சுன்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க. எந்த பாட்டம் இருந்தாலும் சரி ப்ராப்பராக ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுங்க. மணி.